ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு chapter thirty one, page number two hundred and sixty. அமாவாசையில் பித்ரு தர்ப்பண மந்திரம். பிரதி மாதம் அமாவாசையில் நீங்கள் எள்ளும் ஜலமும் தண்ணீர் தட்டில் விட்டு பித்ரு தர்ப்பணம் கர்ம விதிப்படி செய்ய வேண்டிய மந்திரங்களை சொல்கின்றோம். இந்த சாப்டர் வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்கலாம், கொஞ்சம் பொறுத்துக்கணும். அவர் வந்து என்னெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் டயட்லேருந்து எல்லாமே ப்ரிஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ கொஞ்சம் அவர் மேலே இருக்கிற அந்த பக்தியோடவும் நன்றி உணர்தல் அன்போடவும் மரியாதையோடையும் இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசையில் தினம் காலை ஆறு அல்லது ஏழு மணிக்கெல்லாம் ஸ்நானம் செய்து முடித்த பிறகு மூன்று தர்பை நுனிகளை ஒன்றாய் சேர்த்து ஜானளவு நீளத்தில் கிள்ளி அம்மூன்று தர்பை நுனியில் ஒரு முடி போட்டு வைத்து கொள்ள வேண்டும். பிறகு நாலு அங்குலம் நீளம் உள்ளதாய் பத்து தர்பைகளை கிள்ளி வைத்து கொள்ள வேண்டும். பிறகு நீளமாய் உள்ள சில தர்பைகளையும் எள்ளும் எடுத்து எல்லாவற்றையும் ஓர் இலையில் தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். மேற் சொல்லியது போல் தர்பையும் எள்ளும் தயார் செய்து ஒரு பெரிய மனையின் மீது வெள்ளை வஸ்திரம் மடித்து விரித்து கிழக்கு முகமாய் சித்தாசனத்துடன் உட்கார வேண்டும். சித்தாசனம்: இடது பாதம் வலது தொடையின் கீழ் வைத்து வலது பாதத்தை இடது தொடைக்கும் முழங்கால் கணுக்கால் இவ்விரண்டிற்கும் மத்தியில் வைத்து உட்கார்வது. இவ்வாறு உட்கார்ந்து சிரசு, உச்சி, நெற்றி, மார்பு, தொப்புள், புஜம், நடு கைகள், கணுக்கைகள், மாறுதலாய் முழங்கால், பாதமணிக்கட்டு, விலா, முதுகு, கீழ்ப்புறம், கழுத்து முதலான இடங்களில் மந்திரங்களை சொல்லி விபூதியிட இந்நூலில் இதுவே சிவராஜ யோக சமாதி, இதை ஜபம் செய்யுங்கள் எனும் விஷய அட்டவணையில் எழுதியிருக்கின்றோம். அதை பாடம் செய்து அம்மந்திரங்களை மனதில் சொல்லி விபூதியிட்டு முடித்தவுடன் விபூதியிட்ட ஜலத்தை கிணற்றிலாகிலும் அல்லது செடிகளாகிலும் விட்டுவிட வேண்டும். பிறகு தன் எதிரில் ஒரு பஞ்சபாத்திரம் ஜலம் தட்டில் வைத்து ஒரு பெரிய செம்பு ஜலமும் இலையும் எள்ளும் முன் தயார் செய்து வைத்த தர்பைகளும் தனது வலது கைப்புறமாய் வைத்து கொள்ள வேண்டும். இவைகளை எல்லாம் தன் சமீபமாய் தயார் செய்து வைத்துக்கொண்டு பிறகு கணபதி பூஜை செய்து முடித்து தர்ப்பணம் விட வேண்டும். இனி கணபதி பூஜையும் பித்ரு தர்ப்பணம் விடும் மந்திரங்கள் இதனடியில் சொல்ல போகின்றோம். இதனடியில் சொல்ல போகும் மந்திரங்களை எல்லாம் பாடம் செய்து பிரதி அமாவாசைகளில் நீங்களே பிராமணன் இல்லாமல் தர்ப்பணம் விட்டு வாருங்கள். இனி கணபதி பூஜை சொல்கின்றோம்.
இரண்டு சிறிய தர்ப்பைகளை ஆசனமாய் காலின் கீழ் மனை மேல் வைத்து உட்கார்ந்து சுக்லாம்பரதனம் விஷ்ணு மந்திரங்களை சொல்லி இரண்டு கன்னத்திலும் மாறுதலாய் தட்டி கொள்ள வேண்டும். பிறகு இரண்டு சிறிய தர்ப்பைகளை வலது கை மோதிர விரல் சுண்டு விரல்களின் சந்தில் வைத்து பின்புறமாய் அந்த தர்ப்பையை வளைத்து விரல்களால் இடுக்கி பிடித்து தர்ப்பையை பிடித்திருக்கும் வலது தொடை முழங்கால் மேல் வைத்து அடியில் சொல்ல போகும் மந்திரங்களை சொல்லுங் சொல்ல வேண்டும். இதை பாடம் செய்து கொள்ளுங்கள். அது சொல்றாரு. இந்த அது மந்திரத்தை நான் படிக்கல. இந்த மந்திரங்கள் சொல்லி முடிந்தவுடன் மோதிர விரல் சந்தில் இடுக்கி வைத்திருந்த தர்பையை போட்டுவிட வேண்டும். இதுல வந்து எந்த மாசம் எந்த பட்சம் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆஹ் உத்தராயணம்ங்கிறது தையிலேருந்து ஆணி வரையிலும், தட்சிணாயனம்ங்கிறது ஆடியிலேருந்து மார்கழி வரையிலும். உத்தராயணம் வந்து பொங்கல் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணும். சூரியன் தன்னுடைய ஆஹ் திசையை மாற்றி பயணம் செய்கிறதாக ஒரு கணக்கு அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. இந்த காலத்துல ரிசர்ச் பண்ணி நிஜமாவே அதை வந்து கரெக்டுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ அவர் வந்து சா சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதத்துல வந்து பக்ஷம் பேரு எப்படி சான்ஸ்கிரிட்ல வருது, நட்சத்திரங்கள், கிழமைகள், மாசங்கள் எல்லாத்துக்கும் ப பருவங்கள் எல்லாத்துக்கும் சான்ஸ்கிரிட்ல சொல்வார் போல இருக்கு. இம்மந்திரங்கள் சொல்லி முடித்தவுடன் மோதிர விரல் சந்தில் இடுக்கி வைத்திருந்த தர்பையை போட்டுவிட வேண்டும். பிறகு தெற்கு முகமாய் இழ இரண்டு முழங்கால் மண்டி போட்டு இடது கையை பூமியில் ஊன்றி உட்கார்ந்து முன் தயார் செய்து வைத்த நாலு அங்குல நீளமுள்ள தர்பையில் ஆறு தர்பைகளை எடுத்து பூமியில் ஊன்றியிருக்கும் இடது முழங்கை சந்து சந்து வருவாய் கொண்டு வந்து அந்த தர்பையை தன் எதிரில் கிழக்கு மேற்காய் ஒரு ஜானுக்குள் இரண்டு தர்பைகளை சேர்த்து தட்டில் மூன்று இடங்களில் வைக்க வேண்டும். பிறகு மண்டி போட்டிருக்கும் முழங்கால் முழங்கை சந்து வழியாய் முடி போட்டிருக்கும் தர்பையை கொண்டு வந்து முடி தெற்காயும் அடி வடக்காயும் இருக்கும்படி மேற்படி தட்டில் முன் வைத்த சிறிய தர்பைகளின் மேல் வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்த பிறகு முழங்கால் முழங்கை சந்து வழியாக எள்ளை வலது கையில் கொண்டு போய் மூன்று மந்திரங்களை சொல்லிக்கொண்டே தர்பை முடியிலும் மத்தியிலும் கடைசியிலும் எள்ளை வைக்க வேண்டும். அம்மந்திரங்களை இதனடியில் சொல்கின்றோம். சிவலோகத்தில் விஷ்ணுலோகத் விஷ்ணு கோத்திரத்தில் இருக்கப்பட்ட அடியேனுடைய தகப்பனார் பேர் சொல்லிக்கணும். பிரதம ரூபத்திற்கு ஆவாக கண்ணமக என்று சொல்லி தர்பை முடியுள்ள இடத்தில் வைக்க வேண்டும். பிறகு பாட்டனார் பேரை சொல்லி த்விதிய ரூபத்திற்கு ஆவாக நன்னமக என்று அந்த தர்பையை மத்தியில் வைக்க வேண்டும். பிறகு இரண்டாம் பாட்டனார் கிரேட் கிராண்ட் ஃபாதர் பேர் சொல்லி திருத்திய ரூபத்திற்கு ஆவாக நன்னமக என்று தர்பை கடைசியில் வைக்க வேண்டும்.
பிறகு தாயார் அவங்க பேரை சொல்லி, உயிரோட இல்லைன்னா தான் இதெல்லாம் சொல்லணும், உயிரோட இருக்கவங்க பேரை சொல்லக்கூடாது. பிரதம ரூபத்திற்கு ஆவாக நன்னமக, பாட்டியார் அவங்களோட த்விதிய ரூபத்திற்கு, அப்புறம் இரண்டாம் பாட்டியார் கிரேட் கிராண்ட் மதர், இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு முடி தக தகப்பன் பாட்டன் இரண்டாம் பாட்டன்களுக்கு முடி போட்டு வைத்த தர்பை மேல் மூன்று இடங்களில் எல்லை எள்ளை வைத்து முடித்தவுடன் அவர்கள் அவர்களின் மனைவிகளாகிய உங்கள் தாயார் பாட்டி இரண்டாம் பாட்டிகளுக்கும் எள்ளை எடுத்து மேற்படி எள்ளுடன் சேர்ந்தாற்போல் வைத்து முடித்தவுடன் சமமாய் உட்கார்ந்து ஒரு பெரிய தர்பையை சொம்பின் கழுத்தில் சுற்றி வலது கையில் எள்ளை எடுத்து தர்பை நுனியின் வழியாக சொம்பில் இருக்கும் ஜலத்தை இடது கையால் பிடித்து வலது கையில் உள்ள எள்ளில் விட்டு எல்லோர் பெய் பெயரையும் சொல்லிக்கொண்டே எள்ளும் ஜலமும் தட்டில் விட வேண்டும். அதுக்கு என்னெல்லாம் ஸ்லோகங்கிறத அவர் சொல்றாரு. இவ்வாறு எள்ளும் தல் ஜலமும் தர்ப்பணம் விட்டு அவ்வாறே உட்கார்ந்து சர்வேஷாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருமுக முக்தஸ்ய அருந்து அறியாத மூவேழு இருபத்தி ஏழு இருபத்தி ஓரு தலைமுறையார்க்கும் தர்ம திலோத்த கண்ணமக திலோத்த கண்ணமக திலோத்த கண்ணமக என்று எள்ளும் ஜலமும் தண்ணீர் விட்டு பிறகு அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, துவாரகா, சப் சப்தை காமாட்சி தாயக முகக்தியாக காசி பலே நித்யம் விஸ்வநாத சன்னி சௌ கயயாம் கயாயாம் என்று கயயா கயாயாம் கயாயாம் என்று சொல்ல வேண்டும். திலோனா திலம்னாக்க எள்ளு, சான்ஸ்கிரிட்ல எள்ளுன்னு அர்த்தம். இவைகளை எல்லாம் சொல்லி முடித்து எழுந்து நின்று இரண்டு கைகளையும் குவித்து தர்ப்பணம் விடை விட்ட தட்டுக்கு எதிரில் மூன்று முறை பிரதட்சணம் செய்து மனையின் மீது உட்கார்ந்து வேஷ்டி நுனியை தட்டிலுள்ள ஜலத்தில் நனைத்து பிழிந்து கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். பிறகு எள்ளை எடுத்து எஸ் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி என்று சொல்லி அந்த எள்ளை தட்டிலுள்ள தர்பை மேல் போட்டு மூன்றாய் சேர்த்து முடி போட்டிருந்த நீள தர்பை முடியை அவிழ்த்து எல்லாம் ஒன்றாய் சேர்த்து கிணற்றிலாகிலும் குளத்திலாகிலும் செடிகளாகிலும் விட்டு வர வேண்டும். பன்னிரண்டு மாதங்களின் பெயர், கிழமை, நட்சத்திரங்களும் இதனடியில் சொல்கின்றோம். அதாவது அந்தந்த மாதங்களில் வரும் அமாவாசைகளுக்கு மாறி மாறி வரும் மாசம், கிழமை, நட்சத்திரங்களுக்கு மறுபெயர் சொல்கின்றோம். அதுபோல் அந்தந்த மாதங்களையும் கிழமைகளையும் பிரதி மாதமும் மாற்றி மாற்றி சொல்லி தர்ப்பணம் விட வேண்டும். மாசம் சித்திரை மேஷமாசே, வைகாசி இடபமாசே, ஆடி மிதுன மாசே, ஆ ஆனி மிதுன மாசே, ஆடி கடக மாசே, ஆவணி சிங்க மாசே, புரட்டாசி கன்னி மாசே, ஐப்பசி துலா மாசே, கார்த்திகை விருச்சிக மாசே, மார்கழி தனுர் மாசே, தை மகர மாசே, மாசி கும்பக கும்பமாசே, பங்குனி மீன மாசே. இது பன்னிரண்டு மாதங்களின் மாத பெயர் மாறு பெயர்கள். கிழமை ஞாயிறு பானுவாசர யுக்தாயாம், திங்கள் இந்துவாசர யுக்தாயாம், செவ்வாய் பௌமியவாசர யுக்தாயாம், புதன் சௌம சௌமியவாசர யுக்தாயாம், வியாழன் குருவாசர யுக்தாயாம், வெள்ளி பிருக்குவாசர யுக்தாயாம், சனி சிரவாசர யுக்தாயாம். இது ஏழு நாட்களின் மாறு பெயர்கள். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல, பக்ஷம், மாசம், திதி இதெல்லாம் ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவர் சொல்றார். நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மேல் சொல்லிய மாசம், கிழமை, நட்சத்திரங்களில் எந்த மாதத்தில் எந்த கிழமை எந்த நட்சத்திரம் அமாவாசை வருகின்றதோ அந்த மாசம், அந்த கிழமை, அந்த நட்சத்திரம் சொல்லி தர்ப்பணம் விட இதில் எழுதியிருக்கின்றோம். இவ்வாறு தர்ப்பணம் விட்டு பிரதிதினம் அன்னம் பகவானுக்கு காட்டி பிறகு அவ்வண்ணத்தை மந்திரபூர்வமாக சாப்பிட வேண்டும். அதை இதனடியில் சொல்கின்றோம். இது முப்பத்தி ஒன்னாவது சாப்டர் இருநூத்தி அறுபதாறாவது பக்கம் வரைக்கும் இன்னைக்கு படிச்சு முடிச்சிருக்கோம். நாளைக்கு தொடரலாம். ஆத்மா நமஸ்தே.